Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா திருப்பூர் கொண்டத்து காளியம்மன் கொண்டம் ஃபெஸ்டிவலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஓகே, நம்ம அதை தான் விளாக் பண்ண போகிறோம். செம்ம க்ரௌடாக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம், ஃபுல்லாக விளாக் பண்ணலாம். நாளைக்கு தான் கொண்டோம், ஆனால் நம்ம இன்றைக்கே வந்துட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க அப்படியே நம்ம கோயில் என்ட்ரன்ஸ் வந்து அப்படியே உள்ள போகலாம். பாருங்க, இப்பயே வந்து செம கூட்டம் ஆயிடுச்சு. அப்புறம் நாளைக்கு நைட்னா நாளைக்கு இருக்கும்போது பாருங்க எவ்வளவு க்ரௌடு வரும்னு. இது வந்து கொண்டாத்தம் கோயில் வந்து நல்லா பிரசித்தி பெற்ற கோயில், தமிழ்நாட்டிலே ஒன் ஆஃப் the பிரசித்தி பெற்ற கோயில்னே சொல்லலாம்.
திருப்பூர்லேயே பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the grand ஃபெஸ்ட்னே சொல்லலாம் நம்ம கொண்டத்து காளியம்மன் கோயில். கிட்டத்தட்ட நியர்பை ஒன் லேக் பீப்புள்ஸ் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துடுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் ரெண்டு மணிக்கு தான் கொண்டாத்தம்மன் கோயிலில் கொண்டோம். ஆனால் நம்ம பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக ஒரு செவன் தேர்ட்டி எயிட் ஓ கிளாக்கே வந்துட்டோம். ஆனால் பாருங்கள் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், ஃபுல் வியூவில் ஓவரால் வியூவில் காமிக்கிறேன். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ராட்டனம் அந்த மாதிரி எக்ஸ்போ அந்த பெரிய பெரிய கொலம்பஸஸ் எல்லாம் எல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு போகிற வழியில் ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே கடைகள் தான் இருக்குது. ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக இந்த கொண்டாத்தம்மன் கோயிலில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த வீடியோ வந்து செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் திருப்பூர்லேருந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த கோயிலுக்கு நீங்களும் வந்திருக்கீங்க, அதாவது நீங்களும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் சாரி லே லேட் ஆயிடுச்சு வீடியோ போடுறதுக்கு. ஆல்ரைட், வாங்க இப்போ வந்து உள்ளே வந்து கொண்டம்லாம் வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கோம். எல்லாமே நான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். ரெண்டு பக்கமும் கடைகள் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு எயிட்டி இல்லைன்னா வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் கூட்டம் தான் பார்க்குறீங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் நைட்டு எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கூட்டம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு அதாவது சொல்லுவாங்களே ஒரு ஒரு குண்டு ஊசி விழுந்தா கூட வந்து அதை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு க்ரௌடை வந்து நீங்கள் திருப்பூரில் பார்க்கலாம். திருப்பூரில் மொத்தமாக இருக்கிற எல்லா க்ரௌடுமே இங்கே தான் இருக்கும். இப்போ ஓகே, இங்கே உள்ளே தான் வந்து கொண்டாத்தம்மன் சாமி இருக்குது. நம்ம உள்ளெல்லாம் போக முடியாது. வந்து நம்ம இந்த உள்ள இந்த கூட்டத்துக்குள்ளெல்லாம் நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்றதுங்கிறது வந்து கொஞ்சம் நடக்காத காரியம். ஓகே, இப்போ கொண்டை வந்து உள்ளே வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆல்ரைட், இப்போ நம்ம யுகி பிரதர் சொல்லுவார்.
வந்து பாருங்க, இங்கெல்லாம் தான் லைனு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாமி கும்பிட போயிட்டு இருக்காங்க எல்லாருமே. பாருங்க,
ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து லைனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள கொண்டம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம காமிக்க முடியாது. அதை வேணா கொஞ்சம் ஷார்ட்ஸ் ஆட் பண்றோம்.
இங்கே பாருங்க, இவங்கெல்லாம் வந்து நம்மளே மாதிரி வந்திருக்காங்க. எல்லாருமே வெயிட்டிங்ஸு, எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா உட்காந்துட்டு லைனுக்கு போக முடியாமல் கூட்டங்கள் அதிகமாக இருக்க ஒரே காரணத்தினால எல்லாரும் வெயிட்டிங்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
கொண்டை இறங்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் கோயில சாமி கும்பிட்டு தான் கொண்டத்துக்கு லைனே போவாங்க.
நம்ம வந்து கொண்ட எவ்வளோ கூட்டம் வருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம லைவ் வீடியோல போட்டிருப்போம். லைவ் பார்க்காதவங்க மறக்காம போய் பார்த்துட்டு வந்துருங்க.
பாருங்க, போலீஸ் பாதுகாப்போட உங்களுக்கு ஃபயர் ஃபயர் அலாரம் கூட எல்லாமே உங்களுக்கு பாதுகாப்பு எல்லாமே செக்யூரிட்டியாக இருக்குன்னு சொல்லி நிறையா நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப செக்யூரிட்டியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஆல்ரைட், இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வாய்ஸ் தான் வந்து நம்ம அங்கே நேரில் பேசுறது போட முடியும். ரொம்ப நாய்ஸாக இருக்குது பாருங்கள். இந்த வழியில் ஃபுல்லாமே பொருட்காட்சியெல்லாம் இருக்குது. ஓகே, நம்ம அதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ போய் அந்த கொண்டம் எரியிற சாட்டும், அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம திருப்பூர் கொண்டாத்தம்மன் கோயில் வந்து நல்லா பிரசித்தி பெற்றது. அதை விட சக்தி வாய்ந்த கோயில்னே சொல்லலாம். உண்மையாகவே வேறு லெவலில், அதாவது தமிழ்நாட்டிலேயே அதாவது பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கோயில். பண்ணாரியம்மன் கோவிலையும் நம்ம கொண்டாத்தம்மன் கோயிலையும் வந்து சேம். அதாவது பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணனையும் இங்கேயும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க ரெண்டு பேரும். அதாவது அக்கா தங்கச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு கொண்டமும் வந்து ஒரே மாதிரி. அந்த கொ அங்கே வந்து ரவுண்டு கொண்டம், இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீளமாக, அதுவும் பார்த்திங்கன்னா அறுபது அடி கொண்டம். இருங்க, நான் அதெல்லாம் பக்கத்தில் போய் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பிரதர் வந்து ஓரளவுக்கு பிளாக் பண்ணியிருப்பார். நான் அதெல்லாம் மைக்கில் வந்து ரொம்ப நாய்ஸாக இருக்குது, அதனால தான் நம்ம அதெல்லாம் கட் பண்ணிட்டோம். ஓகே வாங்க, இப்போ கூட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரைட், இப்போ நம்ம பெருமாநல்லூர் கொண்டத்து காளியம்மன் கோயிலுடைய கொண்டத்துக்கு வந்தாச்சு. பாருங்கள், பார்த்தாலே தெரியும் இப்போ தான் வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நான் வந்து சாயங்காலம் ஆறு மணிலேருந்தே வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. கட்டைகள்லாம் பாருங்கள், பெரிய பெரிய கட்டைகளை வச்சு நிறையா வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா சேஃப்டியாக வந்து நல்லா தட்டி விட்ருவாங்க. இப்போ தான் வந்து இப்போ ஸ்டார்டிங்கில் இருக்குது. கிட்டத்தட்ட sixteen thousand seventeen thousand peoples இறங்குவாங்க. நிறைய பேர் வேண்டுதல் வச்சு அதுக்காக இறங்குறாங்க. உண்மையாகவே வந்து கொண்டாத்தம்மன் கோயில் பவர்ஃபுல் காடு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம நாளைக்கு கொண்டு இறங்குற வீடியோ இருந்தால் கவர் பண்ணலாம், இல்லைன்னா வந்து நம்ம காலேஜ் வேறு போகிறது இருக்குது. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், முடியலைன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கொண்டங்கள் இறங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொண்டம் இறங்குறதுக்கு வந்து வெளி வெளி ஊர்கள்லேருந்து வராங்க. அதாவது நம்ம திருப்பூர்லேருந்து மட்டும் இல்லை, அதாவது கோயம்புத்தூர், சென்னை, சென்னையிலேருந்து எக்கச்சக்கமான ஊர்கள்லேருந்து எல்லாம் வராங்க. நாங்கள் நிறைய பேர்த்துக்கிட்ட விசாரித்தோம். ஓகே, அந்த ஷார்ட்ஸை வேணாலும் உங்களுக்கு நான் கடைசியில் ஆட் பண்ணுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர் அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொண்டாத்தம்மன் கோயில் வர ரோடு ஃபுல்லாமே பிளாக்கு. அவ்வளோ வந்து க்ரௌட். கொண்டை இறங்குறவங்க, கொண்டை இறங்காதவங்க, நம்ம பாய்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம என்எஸ் ஃபேமிலிஸ் நிறைய பேர் நம்ம அந்த வழியில் மீட் பண்ணோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து கோயிலில் ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்காகவே வராங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி கொண்டை இறங்குறதுக்கு, இந்த மாதிரி சாமி கும்பிட்றதுக்கு, அந்த மாதிரி ரோடு ஃபுல்லாமே பிளாக் பண்ணி அந்தளவுக்கு பண்ணிட்டுருக்காங்க. அதை ஒரு லைவ் வீடியோவில் போட்டிருக்கோம், மறக்காமல் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். ஆல்ரைட், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னடா திடீர்னு வேறு எங்கேயோ காமிக்கிறேன்னு பார்க்காதீங்க. இதுதான் வந்து பண்ணாரி மாரியம்மன் கோவில். அதாவது பார்த்திங்கன்னா பண்ணாரி மாரியம்மன் கோவில்லையும் பார்த்திங்கன்னா இதே அது கொண்டத்து காளியம்மன் கோயிலோட விசேஷத்தை அன்றைக்கே வந்து பண்ணாரி மாரியம்மன் கோவில்லையும் விசேஷம் பயங்கரமான சக்தி உள்ளது. ஏன்னா வந்து சத்தியமங்கலத்தில் இருக்கிற, அதாவது பார்த்திங்கன்னா வனத்தில் இருக்கிற பண்ணாரி அம்மன் கோவில் தான் நம்ம பார்க்குறோம். இங்கேயும் வந்து கொண்டை இறங்குற ஃபங்க்ஷன் தான். இங்கேயும் பாருங்கள் செம்ம க்ரௌடாக இருக்குது. இங்கேயும் கொண்டம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து ரவுண்டு கொண்டம், நம்ம வந்து கொண்டாத்தம்மன் கோயிலில் பார்த்தது நீளமாக அறுபது அடி கொண்டம், இது வந்து ரவுண்டு கொண்டம். இங்கே வந்து இது அதாவது இது வந்து தமிழ்நாட்டிலே வந்து அதிகமாக கொண்டை இறங்குறது இந்த கோயிலில் தான் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இது இந்த கோயில்லையும் இந்த கொண்டத்துலேயும் ஒரு ஒன் நியர்பை ஒரு ஒன் லேக் பே ஒன் லேக்கு இறங்குவாங்கன்னு தெரியல, அது நம்ம வந்து சரியாக தெரியல.
நம்ம மணி ப்ரோ வந்து நம்ம அங்கே போயிருந்தார். அதாவது நம்ம கேமராமேன் மணி ப்ரோ. அதுக்கு பாருங்கள், இந்த கொண்டத்துக்காக கரெக்டாக எல்லாமே ரெடியாக வச்சுருக்காங்க. அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட்ஸ் எடுத்து அனுப்பிவிட்டார். அதை தான் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா நம்ம அங்கே எப்படி இருக்குங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கணும். அதனால தான் ஒரே வீடியோலேயே எல்லாத்தையும் காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை காமிக்கிறோம். ஓகே, எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணாரிலேருந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கனாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. சரி வாங்க, இப்போ நம்ம கொண்டாத்தம்மன் கோயிலில் போய் மற்ற வீடியோவெல்லாம் அப்படியே பார்ப்போம். ஆல்ரைட், இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டாத்த காளியம்மன் கோயிலில் வந்து கொண்டை இறங்குறது மட்டும் வந்து ஃபேமஸ்ஸு. பட் ஆனால் வந்து இந்த பூச்சட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான இந்த தீர்த்த குடம், அந்த மாதிரி அம்மன் வேஷம், அந்த மாதிரிலாம் நிறையா வந்து அம்மன் மாதிரியே வந்து நிறையா வந்து தீர்த்த குடம் அந்த மாதிரிலாம் நிறைய எடுத்து வேண்டுதல் பண்ணுறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அது லைனுக்கு வந்துட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இந்த கொண்டை இறங்குற லைன். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரோஸ் பார்த்தீங்கனாலே ஒரு ஒரு ஐம்பது ரோஸ் பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு ரோஸ்க்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஹண்ட்ரட் பேர்ஸ் போட்டோம்னாலே இப்போ மட்டுமே வந்து ஒரு ஒரு நியர்பை ஒரு பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு இப்போயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பதாயிரம் பேர் இருப்பாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா அந்த சைடு ஒரு ஒன் கிலோமீட்டருக்கு நியர்பையில் பார்த்திங்கன்னாவே ஃபுல்லாமே இந்த மாதிரி க்யூஸ் தான் போட்டிருக்காங்க. மக்கள்லாம் கிட்டத்தட்ட நம்ம வந்து விசாரித்ததில் பார்த்திங்கன்னா ஒரு அதாவது கா சாயங்காலம் ஒரு ரெண்டு மணிலேருந்து மதியானம் ரெண்டு மணிலேருந்தே வந்து இந்த மாதிரி கொண்டை இறங்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அலகு குத்தி அந்த அலகு குத்தி வேண்டுதலும் நிறைய பேர் இங்கே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதான் வந்து கொண்டாத்தம்மன் கோயில் வந்து வேண்டுதல் நிறையாவே பண்ணுறாங்க. ஏன்னா வந்து அந்த நல்லா சக்தி வாய்ந்த கடவுள், நினச்சதை நடவே நிறைவேற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதனால தான் வந்து இவ்வளோ கூட்டம் பாருங்க. எல்லாம் லைனில் கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் சொல்கிறாங்க நேற்று, அதாவது நேற்று காலையிலேருந்தே வந்து நான் லைனுக்கு வந்துட்டேன். அந்த ஃபஸ்ட்டில் இருக்கிறவங்களெல்லாம் கேட்டோம், கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்களாமா.
என்னென்ன இப்போ எத்தனை மணிக்கு வந்தாங்க, என்ன ஏது எல்லாமே நம்ம கேட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம லைனில் வந்து நம்ம பிரதர் சில பேர்த்த கேட்டார். அதெல்லாம் வந்து தெளிவாக வந்து வாய்ஸ் வந்து உழுகலை, அதனால தான் வாய்ஸ் கட் பண்ணிட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து காலை மார்னிங்லேருந்தே வந்து இங்கே வந்து இடம் போட்டிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது இருபது வருஷமாக இருபது வருஷத்துக்கு மேலே வந்து இவங்கெல்லாம் கொண்டை இறங்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஓகே, நம்ம அதெல்லாம் அப்படியே கேட்டாச்சு. இன்னும் நம்ம நிறைய பேர்த்துக்கு கேட்டோம். அதெல்லாம் வந்து போட்டால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். ஓகே, நம்ம வந்து நம்ம இருக்கிறத மட்டும் அப்படியே பார்த்துக்கலாம்.
நீங்கள் டெய்லி எத்தனை மணிக்கு வருவீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஒரு ஒரு லட்சம் பேர் வந்து கொண்டா இறங்குறாங்க அப்படின்னா வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு two thousand five thousand police ஸ்டாஃப்ஸும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸும் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும், இதெல்லாம் ஃபுல்லாக லைன் இருக்கும். இங்கெல்லாம் வந்து வெடிய வெடிய படுத்திருப்பாங்க. எங்கள் மாமாலாம் வந்து கொண்டா இறங்கும் போது சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்கு. ஓகே பாருங்க, ஓரளவுக்கு ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாமே ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க.
இங்கே நிறைய பேர்த்து கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தட்டி மட்டும் தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அதாவது லைன் வந்து இன்னும் பத்தலை, கொஞ்சம் நெருக்க நெருக்கமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடம் வந்து இருக்கிற இடத்த வந்து சுச்சுவேஷன் பண்றதுக்காக போட்டிருக்காங்க.
வந்து காத்திருந்து குண்டம் மேலே இருக்க சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னு மட்டும் கேட்சப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அதான் அவர் பிரதர்ஸ் ரொம்ப நிறைய பேர் குழந்தைகள் எல்லாமே கூப்பிட்டு வந்து நிறைய பேர் இருக்காங்க. எல்லாமே வந்து இந்த கொண்டாத்தம்மனோட மகிமை, அதாவது பார்த்திங்கன்னா நல்லா வந்து சக்தி வாய்ந்த கடவுளாக இருக்கிறனால தான் வந்து இவ்வளோ பேர் குழந்தைகளை எல்லாமே கூப்பிட்டு வந்திருக்காங்க. இருங்க, நான் ஓவராலாக ஒரு த்ரீ சிக்ஸ்டி வியூ காமிக்கிறேன். த்ரீ சிக்ஸ்டி கேமரா போட்டு இருங்க, நான் த்ரீ சிக்ஸ்டி வியூ போட்டு காமிக்கிறேன். அப்போ பாருங்கள் எப்படி இருக்குது, கூட்டம் எப்படி இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள்.
பாருங்க, நம்ம ஃபுல்லாகவே விலாக் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப கூட்டங்கள் ஜாஸ்தியாக இருக்கு. இப்பயே இன்னைக்கு மணி எட்டு தான் ஆச்சு, இப்பயே கூட்டங்கள் அதிகமாக இருக்கு. இன்னும் விடிய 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 கூட்டங்கள் ஃபுல்லாக இருக்க போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கொண்டாத்தம்மன் கோவிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அதாவது முனியப்பன் கோவில் இருக்குது. மகாமுனி மந்திரமுனி அப்படிங்கிற ஒரு முனியப்பன் காட் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா வீரப்புள்ளிலாம் பார்த்தோம்னா அந்த மாதிரி முனியப்பன் கோயில். இங்கே வந்து கொண்டாத்தம்மன் கோவில் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சக்கப்புறம் வந்து இங்கே கெடாயெல்லாம் வெட்டி நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோயில் எப்படியே நம்ம சாமியை கும்பிட்டாச்சு.
ஆல்ரைட், இப்போ நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொண்டாட்டம் கோயில் ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம்.
அடுத்து நீங்கள் எதிர்பார்க்கறதா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளையாட்டு பொருட்கள்.
அதாவது பார்த்தீங்கன்னா நான் வந்ததுலேருந்தே வந்து என்னை கண்ணை கவர் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருள் காட்சி தான். வேற லெவலில் இருக்குது. நம்ம நம்ம கிட்ஸாக இருக்கனால, நம்ம வந்து கிட்ஸ் இல்லை பெரியவங்க தான். பட்
ஆனாலும் நம்ம கிட்ஸ் மாதிரி நம்ம ஆயிடுறோம்.
பண்ண
நம்மளுக்கே வந்து பார்த்தோன்னே அப்படியே போகணும் அப்படிங்கிறது தோணுது.
எவ்வளோதான் வயசு பெரிய பசங்க பசங்களானாலும் வந்து இந்த மாதிரி பொருட்காட்சியில் பார்த்தா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஓகே, இப்போ நானும் பிரதர் வந்து உள்ளே போய் உள்ளே போய்
இனிமேல் தான் வந்து ஃபுல் வீடியோ, அதாவது ஆட்டமே ஆரம்பம். ஏன்னா ஃபுல்லாக போய் அலப்பறை பண்ண போகிறோம். வேறு லெவலில் ஈவெண்ட்ஸ் எல்லாம் உள்ளே நடந்துகிட்ருக்கு எக்கச்சக்கமாக. வாங்க இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தா ஒரே இடத்துல ஒரு நாலு பொருட்காட்சி போட்ட மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு கடைகள் ஸ்டால்ஸ் எல்லாம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஃபுட் ஸ்டால்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா பானிபூரி, அப்புறம் வந்து நிறைய நூடுல்ஸ் ஐட்டம்ஸ், அப்புறம் இந்த சிப்ஸு, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோஸு, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறோம். இன்னும் கெட்ட கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு இந்த மாதிரி கடைஸ்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த பக்கம் வரைக்கும் ஃபுல் வீடியோ பாருங்கள், உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நம்ம பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா டேட்டூஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு தான் இந்த மாதிரி தான் இருந்துருந்துச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம டேட்டூஸ் மாறி இருக்கோம்.
அதாவது நம்ம பிரதர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போல்லாம் டேட்டூஸ் வந்து ஸ்டிக்கர் மாதிரி பண்ணிடுறாங்கல்ல, அப்போ வந்து அது வந்து பச்சை. ஓகே, இப்போ தான் வந்து நம்ம ஆர்வமாக இருந்த இந்த கேமிங் செக்ஷன் ஆரம்பிச்சிட்டோம். அதாவது ஃபஸ்ட்டு ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னோ ஹவுஸ், அதாவது பார்த்தீங்கன்னா உள்ள பனியும் வீடுகள் அது வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் எக்கச்சக்கமான கடைகள் அப்புறம் எல்லாம் நிறைய ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த இருந்து சுற்றுறதா வந்து வேறு லெவலில் கூட்டமாகவும் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா கேம்ஸ்னாலே வந்து கிட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. இது இதெல்லாம் வேறு மாதிரி. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே கடைகள். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சிஸ்டர்ஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி அந்த நிறைய கம்மல் அந்த மாதிரி, அப்புறம் வந்து நம்ம பிரதர்ஸ் எல்லாம் கண்ணாடிகள், வாட்ச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த இது ஸ்ப்ரிங் ரோல் பொட்டேட்டோ. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சர்க்கேஸ், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசில் ஆர்வமாக நம்ம போவோம்ல, சர்க்கேஸ் இருக்குது. அந்த மாதிரி சொல்லவே வேண்டியதில்லை, எக்கச்சக்கமான டாய்ஸஸ் கடை அந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. ஓகே பாருங்க, இந்த பக்கம் அந்த பெரிய கொலம்பஸ், இந்த பக்கம் ஜெயிண்ட் வீல்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அந்த சின்ன குழந்தைங்க விளையாடுவாங்க பார்த்தீங்களா, அந்த வாட்டர் போட். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பார்க் வீடியோலேயே பார்த்துருப்போம். அது வந்து கொஞ்சம் குட்டியாக இருந்துச்சு. ஆனால் இது வந்து படா சைஸ், அதாவது இப்போ நம்ம சொல்கிறோன்னா நல்லா பெரிய சைஸில் இருக்குது. அதில் பாருங்கள் எக்கச்சக்கமாக கிட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணி விளையாண்டுருக்காங்க. அந்த பக்கம் பாருங்கள் ஒரு பயங்கரமான ஒரு ரோலர் வீல் மாதிரி ஒன்று சுற்றிட்டு இருக்குது. இது வந்து ஒரு ரெண்டு விதமான பொருட்காட்சின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெண்டு ரெண்டு, அதாவது பார்த்தீங்கன்னா ஜெயிண்ட் வீல் ரெண்டு, கொலம்பஸ் ரெண்டு, இந்த ஒன்றரை சுத்தம் பார்த்தீங்களா அதெல்லாம் கூட இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவுக்கு நம்ம அந்த பொருட்காட்சியில் கேம்ஸ் எல்லாம் கவர் பண்ணோம். உள்ளே போய் எடுக்க முடியல, ரொம்ப ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. நம்ம அதுக்குள்ளே போனோம்னா ஒழுங்காக வீடியோவை கவர் பண்ண முடியாது. அதனால தான் நம்ம அப்படியே வந்து அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அதாவது ஷாப்பிங் செக்ஷன், அதாவது பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்துட்டோம். ஷாப்பிங் செக்ஷன் கிட்டத்தட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. ஒரு ஒரு லைனுக்கு ஒரு ஹண்ட்ரட் கடை இருக்காமா, அப்படின்னா ஒரு அஞ்சு லைன் இருக்குது. கிட்டத்தட்ட அந்த கடைகளே ஒரு ஐநூறு கடைகளுக்காக போட்டிருக்காங்க பாரு. ரெண்டு பக்கமாக டாய்ஸ் கடை, அந்த பானிபூரி, அந்த மாதிரி வந்து வேறு லெவலில் கடைகள் போட்டிருக்கு. கரும்பு ஜூஸஸ், இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான கேம்ஸஸ்ஸு. அப்புறம் பாருங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, இந்த கோ அதாவது சோடா சோடான்னு சொல்லுவாங்க இல்லைங்க இந்த இது. அப்புறம் வந்து ginger soda, full jar soda தானே சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஃபேமஸாக பிரதர்ஸ் எல்லாம் போட்டு வேறு லெவலில் அசத்திட்டு இருக்காங்க. நம்மளை பார்த்தோன்னே ஒரு கெத்தாக ஒரு ஸ்டைலாகவும் பண்ணி காமிச்சாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே இதை முடிச்சுட்டு நம்ம அப்படியே டெல்லி அப்பளம், அதே மாதிரி பாருங்கள் டெல்லி அப்பளம், பானிபூரி பாருங்கள். டெல்லி அப்பளம் தான் வந்து எந்த ஃபங்க்ஷன்லையுமே வந்து முன்னாடி இருக்கும். அதாவது ஃபேமஸாக இருக்கணும்னா இந்த டெல்லி அப்பளம். இப்போ வந்து ஃபேமஸாக இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ அப்படி வந்துடுச்சு. ஆனால் பட் ஆனால் டெல்லி அப்பளம் தான் வந்து ரொம்ப காலமாக பொருட்காட்சினாலே டெல்லி அப்பளம் தான். ஓகே, அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கிட்ஸுக்கான நிறையா டாய்ஸஸ், அப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான அந்த பத்து ரூபா இருபது ரூபா கடைன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த சின்ன சின்ன பிளாஸ்டிக் ஜாமானங்கள், அப்புறம் வந்து அந்த எக்கச்சக்கமான கடை இருந்துச்சு. இங்கே நம்ம பிரதர்ஸ் எல்லாம் வந்து வேறு லெவலில், அதாவது பீச் லெவலில் குக்கிங் பாருங்க, காலிஃப்ளவர் சில்லிலாம் போட்டு பொரிச்சு எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம பிரதர்ஸ் ஹாய்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, ஹாய் பிரதர்ஸ். அதெல்லாம் அப்படியே ஹாய்லாம் சொல்லிவிட்டு அப்படியே நம்ம பாட்டுக்கு என்ஜாய் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். உண்மையாகவே வந்து வேறு லெவலில் என்ஜாய்மெண்ட் பண்ணோம். இந்த ஃபங்க்ஷன் வந்து இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நடக்குது. இன்றைக்கி நம்ம இருபத்தி ஏழு தான் போஸ்ட் பண்ணியிருக்கோம். வீடியோ வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்கு. ஆனால் பட் மறுபூஜை வரைக்குமே வந்து இதெல்லாம் இருக்கும். மறுபூஜை வந்து nearby twenty eight twenty nine நினைக்கிறேன். நீங்கள் நீங்கள் மார்ச் தேர்ட்டீனுக்குள்ளே எப்போ போனீங்கனாலுமே ஒரு ஃபேமஸாக தான் இருக்கும். நீங்கள் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வரலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரில. நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். போய் சாமி கும்பிட்டு நீங்கள் இருந்தால் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சிப்ஸு, அதாவது வறுக்கி, நேந்திர சிப்ஸஸ், இந்த மாதிரி அல்வா கடை இதெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த பாட்டி பாருங்கள், நம்ம ஹாய் சொல்கிறாங்க. ஓகே, நம்ம அப்படியே கவர் பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் யாரெல்லாம் எல்லாம் யூஸ் பண்ணுற ரிங்ஸ், அதாவது மோதிரங்கள், அந்த கடை வந்து எக்கச்சக்கமாகவே இருக்குது. ஓகே, ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்காட்சி வந்து ஒரு ட்ரிபிள் மடங்கு போட்டால் எப்படி? பொருட்காட்சி நார்மலாக வந்து இப்போ எல்லா கேம்ஸ் தூரினா எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி கடைகளும் ஒன்று ஒன்று இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த வீட்டுக்கு தேவையான ஜாமான்கள் எல்லா கடைகளுமே வந்து ஒரே இடத்துல இருக்கும். அதாவது பொருட்காட்சியில் இருக்கும், பட் ஆனால் இவ்வளோ இருக்குமா அப்படிங்கிறது வந்து தெரில. அப்புறம் இங்கே ஒரு பிரதர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த காய்கறி வெஜிடபிள்ஸ் கட்டிங் அதெல்லாம் வச்சுருக்காங்க. அவங்க பார்ப்போம் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். எப்படி ஈஸியாக வந்து சிம்பிளாக இதெல்லாம் வந்து நம்ம நார்மலாக வந்து சூப்பர் மார்க்கெட்ஸ் அந்த மாதிரி ஸ்டோர்ஸில் வச்சுருக்கோம். பட் இந்த மாதிரி வந்து கடை வச்சுருக்கிறவங்களுக்கு நமக்கு வந்து ஏதாவது வாங்கணுமா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்ல அந்த மாதிரி. ஓகே, அப்படியே இதெல்லாம் வந்து பார்த்தாச்சு. ஓகே வாங்க அப்படியே அடுத்து எங்கே என்ன கடை இருக்குது பார்ப்போம். அதான் டாய்ஸ் கடை வந்து நீங்கள் பஞ்சமே இல்லை. உங்கள் கிட்ஸை கூப்பிட்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் எல்லாம் வந்து நாக் அவுட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு பாருங்கள், என்னடா திடீர்னு ஒரு மணம் வருதுன்னு பார்த்தா இந்த கச்சோரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சமோசா, அந்த மாதிரி சேட் ஐட்டம் எக்கச்சக்கமாக ஒரு தாத்தா வச்சுருக்காரு. எனக்கே ரொம்ப டெம்ட் ஆயிடுச்சு. அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஸ்மோக் பிஸ்கெட் கடை வச்சு ஒரு ஒரு பிரதர் வச்சுருக்காரு. வாங்க எப்படி இருக்குன்னு பிரதர்கிட்ட கேட்போம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ஸ்மோக் பிஸ்கெட் வந்து கடைக்கு வந்திருக்கோம். பாருங்கள், நம்ம பிரதர் நம்மளுக்காக ஒன்று எப்படி போடணும் அப்படிங்கிறக்காக போட்டிருக்காரு. நேப்தி பிஸ்கெட்டை உள்ளே போட்டு இந்த நைட்ரஜன் கேஸ், அதாவது இது வந்து நைட்ரஜன் கேஸ் பாருங்கள் எப்படி புகை வருது. இதுதான் வந்து ஸ்மோக். இது வந்து ஜில்லுன்னு இருக்குது. இதனால எதுவும் ஆபத்து வராதுன்னு நினைக்கிறேன். அதனால தானே விற்கிறாங்க. ஒரு பிரச்சனை இல்லை. வாங்க எப்படி இருக்குன்னு நம்மளும் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த புகை தான் பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது. இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஸ்மோக் பிஸ்கெட் சாப்பிட்ருக்கீங்கன்னா எங்கே சாப்பிட்ருக்கீங்க, என்ன ஃப்ளேவரில் சாப்பிட்ருக்கீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், எக்கச்சக்கமான ஃப்ளேவர்ஸில் இருக்குது. அதாவது நேப்தி பிஸ்கெட் என்னென்ன ஃப்ளேவர்ஸில் இருக்கோ, ஸ்ட்ராபெரி, அதே மாதிரி சாக்லேட்டு, அப்புறம் அந்த இன்னொரு எல்லோ கலரில் இருக்கும்ல, எல்லாமே வந்து நம்ம பிரதர் வச்சிருக்காரு. ஓகே இருங்க, இப்போ எப்படி இருக்குங்கிறத டெஸ்ட் பண்ணுவோம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம பிரதர் போட்டோம் பாருங்கள், வாயில் அவர் பாட்டுக்கு புகையை விட்டுருக்காரு, மூக்குல எல்லாம் புகையை விட்டுருக்காரு. இவர் வச்சு சரியான ஃபன் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே இருங்க, நம்ம ஒன்று எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. பாருங்கள், கையில் வைக்கும் போது பார்த்தீங்களா செம்ம புகை வருதா பாருங்க. ஆஹா, வாயில் அப்படியே ஜில்லுன்னு அப்படியே உள்ளே இறங்குது. நார்மல் பிஸ்கெட்டு தான், ஆனால் வந்து கூலிங்கும் ஸ்மோக்கும் வருது. அதான் வந்து ஒரு நல்லா இருக்குது. ஓகே, கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம இந்த கொண்டாத்தம்மன் கோயில் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஸ்மோக் பிஸ்கெட் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு டைம் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத சாப்பிட்டு பார்த்துருங்க. ஓகே வாங்க, இப்போ நம்ம அடுத்த கடைக்கு போகலாம். ஆல்ரெடி அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஜிகிரு தண்டா, பானிபூரி கடைகள் அந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இங்கே வந்து நிறைய ஃபேமிலிஸ்லாம் வந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க, இங்கே ஒரு ஃபேமிலி இருக்காங்க, எப்படி இருக்குங்கிறத கேட்போம்.
ஏன்னா நம்ம ஃபேமிலியோட கொண்டாத்தம்மன் கோயிலுக்கு வந்திருக்காங்க. அதுவே மறந்துட்டு நம்ம ஏதோ நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரி பெரிய லெவலில் இருக்குது. அவங்க எப்படி என்ஜாய்மெண்ட் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்ததுக்கு எப்படி என்ன மாதிரி இருக்குது உங்களுக்கு?
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதும்மா.
நீங்கள் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வந்திருக்கீங்க, பேத்திங்கெல்லாம் இங்கே கூப்பிட்டு வந்திருக்கீங்க.
பேத்திங்க ரெண்டுமே. ஆமாம்மா,
அவங்க எல்லாம் எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க, என்ன ஏது?
எல்லாம் தூரி விளையாண்டாங்க.
சரி,
அப்புறம் இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டுன்னு மூணு நாள் தூரி ஆட வச்சோம். இப்போ கூட்டிட்டு வந்து
ஓகே, சாமி கும்பிட்டீங்களா நீங்க?
சாமி கும்பிட்டுட்டு சாமி
ஓகே, பாருங்க, சாமியெல்லாம் கும்பிட்டு வேற லெவலில் இப்போ என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்கள் வந்ததுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குமா?
ரொம்ப நல்லா சந்தோஷமா இருக்கு சாமி.
திருப்பூரில் இந்த மாதிரி நம்ம ஃபங்க்ஷன் நம்ம பார்க்குறதே டவுட்டாக இருக்குது.
வந்து கொண்டத்துக்காளி வந்து இந்த ஊர்ல மட்டும்தான் மஞ்சக்கிணறு இறங்கி கொண்டத்துக்காளியே கும்பிடுறாங்க.
இப்போ நார்மலாக நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போ, அதாவது கோவிலுக்கு போனால் கூட இந்த அளவுக்கு இருக்காதுங்க.
தேங்க்யூம்மா, நன்றிங்கம்மா, நன்றி.
ஆமா சாமி, இது ரொம்ப
Thank you தேங்க்யூங்கம்மா, thank you. பாருங்கள் எத்தனை வகையான கடைகள் இருக்குது. நம்ம ஃபேன்சி கண்ணாடி வகைகள் பாருங்கள், சின்ன சின்ன கண்ணாடிகள், டேட்டூ ஷாப்ஸ் நிறையா இருக்குது.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அழகழகாக வந்து ஷோகேஸ் டிவி மேலே வைக்கிற அந்த பூக்கள், அழகழகாக மரங்கள் மாதிரி, அதாவது நேச்சுரல் மரங்கள் மாதிரியே வந்து பிளாஸ்டிக் மரங்கள், அப்புறம் இந்த குங்குமம், இந்த பக்கம் ஃபுல்லாமே அந்த இந்த பூக்கள், அதாவது செடிகள், அதாவது பிளாஸ்டிக் செடிகள் மரங்கள் தான் நிறையா வச்சுருக்காங்க. ஓகே, நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வேணால் வாங்கிக்கலாம் நீங்களும். ஓகே, அப்புறம் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு பாதியில் வந்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி ஜாதகம் இதெல்லாம் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அல்டிமேட்டாக இருக்கும். இது வந்து இப்பயுமே பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் ஃபுல்லாக வந்து எக்கச்சக்கமான கடைகள் இருக்குது நிறையா. அந்த இங்கே ஒரு சிறுதானிய அதாவது லட்டுகள்லாம் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, அது இல்லாமல் அப்படியே பார்த்தாச்சு. ஓகே, ஆல்ரைட். இப்போ இங்கே பாருங்க எக்கச்சக்கமான லட்டுகள் அதெல்லாம் நிறையா இருக்குது. ஓகே, அதே மாதிரி டெல்லி அப்பள கடை ஓவராலாக பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து இந்த கடைகள் தான் இருக்குது பிரம்மாண்டமாக. அதாவது பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல எக்கச்சக்கமான கடைகள். நீங்கள் வந்து ஒரு இடத்துல கூட்டமாக இருந்தால் கூட வந்து அடுத்த இடத்துல நீங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்புறம் பாருங்கள் பழைய கால நினைவுகள், நைன்டி கிட்ஸ் நினைவுகளுடைய ஜெல்லி, அதாவது பார்த்திங்கன்னா வந்து பெப்சி ஜூஸ்ன்னு சொல்லுவோம்ல பார்த்தீங்களா, அது வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து நம்ம வந்ததுக்கு ஓரளவுக்கு கூட்டம் பார்த்திங்கன்னா அதிகமாக தான் ஆயிடுச்சு. அதாவது இப்போ ஒரு நைன் தேர்ட்டி இல்லைனா நைன் ஓ கிளாக் ஆகி நியர்பை ஆயிடுச்சு. பட் கூட்டம் அதிகம் தான் ஆகுதோ இல்லையோ கம்மியாகாது. இன்றைக்கி நைட் வெடிய வெடியவே ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கூட்டங்கள் அலை அலைமோதி கொண்டே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வந்து ஏதோ வந்து சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இங்கே இருப்பீங்க. இங்கே எப்படி திருப்பூர்லேருந்து பார்க்குறீங்கன்னா நம்ம கன்ஃபார்ம் நீங்கள் வந்திருப்பீங்க. வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ ஒரு ஓவரால் வியூ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோவில் ஃபங்க்ஷனுக்கு வந்துருந்துருக்காங்க. அது அதுக்கு வந்து எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க? கோயில் விசேஷத்துக்கு வந்த மாதிரி இருக்கா, இல்லை நம்ம தூரி வேறக்கு வந்த மாதிரி இருக்கா, எந்த மாதிரிலாம் இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான், அதனால பசங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது போக நாங்கள் நாங்கள் வெளியூர்லேருந்து இங்கே வந்து இருக்கிறோம்.
சரி சரிங்கண்ணா.
அதனால கோயில் வந்துட்டு எங்களுக்கு நாங்கள் எப்போவுமே டெய்லி போகிறது, அதனால அது ஒரு ஹாப்பி.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
இங்கே பெருமாள் தான், பின்னாடி தான் கோயில், வீடு பின்னாடி.
ஓ, நம்ம வீடு பக்கத்துலேயே இருக்கிறனால வந்து உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இத்தனை இத்தனை நாளாக கோயில் ஃபங்க்ஷன் எப்படிலாம் போயிட்டு இருந்துச்சுண்ணா?
புரியல,
இத்தனை நாளாக கோயில் ஃபங்க்ஷன்லாம் எப்படிலாம் போயிட்டு இருந்துச்சு?
எப்பவும் நார்மலாக இருக்கும். பட் இது வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர்றதுனால பெரிய விசேஷம் அது.
ரொம்ப
வருஷ வருஷத்தை விட இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க? கூட்டம் எப்படி இருக்கு?
ஏன்னா நான் இது ரெண்டாவது வருஷம், நான் மூணாவது வருஷம் இது வர்றது.
இல்ல நீங்க
அதோட நீங்கள் இப்போ இங்கே எவ்வளோ பெட்டராக இருக்குது? கூட்டம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா, கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
போன வருஷத்தோட இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்கு.
கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறீங்க. ஓகேண்ணா, thank you. Starting கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா கடை போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன என்னென்ன போட்டுட்ருக்கீங்க?
Lemon lemon lemon
lemon soda போட்டுட்ருக்கீங்களா?
சர்பத்.
லெமன் சர்பத் போட்டுட்ருக்காங்க. என்னென்னலாம் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க?
ஆரஞ்சு, லெமன், நன்னாரி, பைனாப்பிள், ரோஸ் மில்க்கு, பாதாம்.
சரிங்கண்ணா.
எத்தனை மணி டு எத்தனை மணி நீங்கள் கடை வச்சிருக்கீங்க?
கடை போலீஸ்கார் சொல்கிறது வச்சு பத்து பதினொன்றாங்க வரைக்கும் வச்சு.
ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா. எல்லாத்தோட ப்ரைஸ் என்ன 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 மாதிரிண்ணா கொடுத்துட்ருக்கீங்க?
என்னங்க?
எல்லாம் என்ன ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கீங்க?
அது ஸ்டார்டிங் ரேட் என்ன வச்சிருக்கீங்க?
ஸ்டார்டிங் ரேட்டு முப்பது ரூபா முப்பது ரூபா
ஸ்டார்டிங் தேர்ட்டி ருபீஸ் வந்து நீங்கள் எல்லா ஜூஸும் கொடுக்கலாம்.
முப்பது ரூபா இருபது ரூபா.
இந்த முப்பது ரூபா இருபது ரூபாலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கவர் ஆயிடுது.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வெயில் கால சம்மருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா குளுமையாக குடிக்கிறதுக்காக நம்ம தாத்தா வந்து எல்லாம் எல்லா ஜூஸுமே வச்சிருக்காரு. ஓகே பாருங்க.
நம்ம அப்போ பார்த்ததுக்கும் இப்போ கூட்டம் பாருங்கள், ஒரு அரை மணி நேரத்தில் எவ்வளோ கூட்டம்னு. ஆல்ரெடி இப்போ கூட்டத்தை பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ நம்ம வந்ததுக்கு விட இப்போ கூட்டம் அதிகமாக தான் ஆயிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் டிஃப்ரென்ஸில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டங்கள் வேறு வந்து வந்துருச்சு. ஓகே, இப்போ ஓவராலாக நம்ம ஓரளவுக்கு நம்ம கவர் பண்ணியிருப்போம். நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் வீடியோ தான் போடணும். நம்ம லைவ்லேயும் ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம். மறக்காமல் லைவில் போய் பாருங்கள். லைவில் ஒரு ஓவராலாகவே நம்ம கவர் பண்ணிட்டோம். ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இப்போ இங்கே இருங்க, பை. ஆல்ரைட், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க.